அனைவருக்கும் வணக்கம். World chithragupthar சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
இன்றைக்கான பதிவில் ஸ்ரீ சித்திரகுப்தர் ஆலயத்தில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி விழாவை பற்றிய ஒரு கண்ணோட்டம் தான் நம்ம பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு ஸ்ரீ சித்திரகுப்தருக்கான சித்ரா பௌர்ணமி விழா மற்றும் ஒன்பதாம் ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் அனைவரும் வருகை புரிந்திருந்தனர். அதுபோக வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் பக்தர்கள் நம்முடைய ஆலயத்திற்கு வந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். இந்த சித்ரா பௌர்ணமி விசேஷத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் அவர் பல வர்ணங்களின் பிரியர் அப்படிங்கிறதுனால அவருக்கு முன்பு கட்டப்பட்டு இருக்கக்கூடிய இந்த தோரணம் பார்த்தீங்கன்னா ஊதா, வெண்ணிறம், மஞ்சள், கருநீலம், பச்சை இப்படி பல வர்ணங்கள் கலந்த கலந்த ஒரு தோரணம் வந்து அவருக்கு அலங்காரமாக போடப்பட்டிருந்தது. அதிகாலையிலேயே மூன்று மணிக்கு மேலேயே சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் கலசங்கள் வைத்து கணபதி யாகங்களும் நடைபெற்றது. இந்த கலசங்கள் பார்த்தீங்கன்னா சக்தி கலசம், கணபதி கலசம் மற்றும் சிவபெருமானுக்கும் சொல்லி மூன்று கலசங்கள் வந்து வைக்கப்பட்டிருந்தது. யாக வேள்வி குண்டங்களும் மிகவும் அழகாக அங்கே அலங்கரிக்கப்பட்டு அதிகாலையிலேயே கணபதி யாகமும் நடைபெற்றது. அதுபோக ஆலயத்தினுடைய நுழைவாயில் மற்றும் அந்த கர்ப்ப கிரகங்கள் சொல்லுவோம் இல்லையா, அங்கே நிலவு மாலைகள் பல வர் பல வர்ணங்கள் அவருக்கு உகந்த அனைத்து வகையான மலர்களால் அவருக்கு வந்து அந்த ஆலயமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பிரசாதப்பை ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீ சித்திரகுடி சித்திரகுப்தருடைய அந்த புகைப்படத்தை அதில் வைத்து பிரசாதமும் வழங்கப்பட்டிருந்தது. கலசங்களில் மிகவும் வந்து அந்த கலசத்திற்கு சக்திகள் ஊட்டப்பட்டு பல மந்திரங்களால் அந்த யாக வேள்வி குண்டங்கள் வளர்க்கப்பட்டிருந்தது. அந் ஆலயத்தினுடைய முதல் நாளும் சரி பல தீர்த்த குடங்கள் கொண்டு வந்து அவருக்கு அங்கே வச்சுருந்தாங்க. அங்கே அதிகாலையிலையும் இந்த லைட் செட்டிங் எல்லாம் போட்டு ரொம்பவும் அழகமாக அழகாக பிரம்மாண்டமாக இந்த செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் மிக்க நன்றி. லைட் செட்டிங்கு கூட அவர் பல வர்ணங்கள் பிரியர் அப்படிங்கிறதுனால பல வர்ணங்கள் கலந்த அந்த லைட் செட்டிங்கு கூட ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம சித்திரகுப்தர் ஆலயத்தில் பல வர்ணங்கள் கலந்த லைட் செட்டிங் எல்லாமே ஆலயத்தினுடைய கடைசி அந்த முகப்பில் முகப்பு வரை முகப்பு வரைக்கும் முன்புறமாக இருக்கட்டும், நுழைவாயில் அந்த சைடிலிருந்து ஆலயத்தினுடைய பின்புறம் வரைக்கும் அந்த லைட் செட்டிங்கை அவ்வளவு அழகாக ரொம்பவும் நேர்த்தியான முறையில் அந்த அலங்கார அலங்காரங்கள் எல்லாமே அவ்வளவு அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
அந்த ஒளிபெருக்கியில கூட ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு உகந்த அவருடைய பாடல்கள் வந்து ஒலிக்கப்பட்டிருந்தது. அதிகாலையில் சுப்பிரபாதத்தில் இருந்து கணபதி யாகத்திற்கான அனைத்து பாடல்களும், சிவபெருமானுடைய சிவலிங்கமும் அங்கே இருப்பதனால சிவனுடைய பாடல்கள் அழகாக புது புதுமையான நல்ல பாடல்கள் எல்லாமே அங்கே ஒலிக்கப்பட்டிருந்தது. இப்போது இந்த அதிகாலை இந்த நேரத்தில் கணபதி யாகத்திற்கு தேவையான எல்லா பொருட்களுமே அங்கே கொண்டு வந்து வச்சுட்ருக்காங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு உகந்த அனைத்து வகையான மலர்கள், கனிகள் எல்லாமே அவருக்கு அங்கே படைக்கப்பட்டிருந்தது. சிவபெருமானுக்கும் அவருக்கு உகந்த மலர்களும் வில்வ இலைகளாலும் அவருக்கு அர்ச்சனைகள் எல்லாமே அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அதுபோக ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு சோடச உபசார அந்த ஒரு தீபாராதனைகளும் காட்டப்படும். அந்த வகையான பொருட்கள் எல்லாமே தயாராக இருக்குது. அபிஷேகங்கள் எல்லாமே முடிந்த பிறகு இவருக்கு ஆகம விதிப்படி யாகம முறைப்படியே அவருக்கு கணபதி யாகமும் சித்திரகுப்தருடைய யாக பூஜைகளுமே இங்கே சிறப்பாக நடைபெறுவதற்காக எல்லாமே எல்லா பொருட்களுமே இங்கே தயாரான நிலையில் எடுக்க வை எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. பல வருடங்களாக நம்மளுடைய பாதுகாப்பில் இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் கொடுக்கப்பட்டிருந்த அந்த புத்தகங்களை வந்து எடுத்து இந்த ஆண்டுமும் ஸ்ரீ சித்திரகுப்தருடைய அந்த கதை வந்து முதல் நாள் இரவும் வந்து அந்த கதைகளை வந்து படிச்சு படிச்சுட்டு இருந்தோம். அந்த சித்திரகுப்தருடைய கதைகள் பார்த்தீங்கன்னா அவர் தோன்றிய அந்த வரலாறுகள் எல்லாமே ஸ்ரீ சித்திரகுப்தருடைய வரலாறும் அவருடைய பாடல்கள் எல்லாமே முதல் நாள் இரவு வந்து அன்னைக்கு அந்த கதைகள் எல்லாமே விடிய விடிய இரவு முழு இரவில் இருந்து அதிகாலை வரைக்கும் அந்த கதைகளை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கான அந்த அலங்காரத்துக்கான பொருட்களமாக இருக்கட்டும், அவருக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்களாக இருக்கட்டும், அன்றைய இரவு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தயார் செஞ்சுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு யாருமே வந்து தூங்க மாட்டாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே கண் விழித்து இரவு முழுவதும் கண் விழித்து அவருக்கான நெய்வேத்தியங்களை எல்லாம் செய்வதும், அவருக்கு உகந்த அந்த மலர்களுக்கான மாலைகளை தொடுப்பதும், இது இந்த மாதிரி எல்லா வகையான ஒரு வேலைகளுமே அந்த இரவு முழுவதுமே நடைபெற்றது. ஒரு புறம் வந்து இந்த வேலைகள் நடந்தாலுமே அவருக்கு அவரை பற்றிய அந்த கதைகளை படிப்பதும் அந்த இரவு வந்து இருந்துட்டு இருந்தது. அவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒரு வகையான அந்த அபிஷேகங்களும் அவருக்கு அன்னைக்கு பண்ணாங்க. அதாவது எப்போ எப்பவும் நம்ம என்னென்ன அபிஷேகங்கள் பண்ணணும், சித்திரகுப்தருக்கு உகந்த அபிஷேகங்கள் என்னென்ன அபிஷேகங்கள் அப்படிங்கிற ஒரு தனியான ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுக் கொடுத்துருக்கேன். நான் நம்ம யூடியூப்லேயே இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த அபிஷேகங்கள் இல்லாமல் அது போக அவருக்கு வந்து அந்த கலச தீர்த்தங்கள் வந்து கடைசியாகவும் வந்து கொடுத்து நிறைவு செய்தாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோமாதா வயிற்றில் பிறக்கும்போதே ஏடும் எழுத்தாணியோடும் பிறந்தவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு பசும்பாலால் அபிஷேகம் செய்யக்கூடாது, எருமை பாலில் தான் நம்ம அபிஷேகம் செய்யணும். அது போலவே தயிரும் பார்த்தீங்கன்னா எருமை தயிரில் தான் அவருக்கு வந்து அபிஷேகம் நம்ம செய்யணும்.
அதைத் தொடர்ந்து அவருக்கு சொர்ண அபிஷேகங்களும் பல வகையான வாசனை திரவியங்களும் அவருக்கு அங்கே அபிஷேகமாக செய்யப்பட்டிருந்தது. அபிஷேகங்கள் வந்து பார்ப்பது பார்ப்பதற்காக மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவர்களும் அவங்க அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அபிஷேக பொருட்களையும் அங்கே அவருக்கு நம்ம அபிஷேகங்களை அங்கே வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது போக அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சோடச உபச்சார வகையில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து அங்கே அவருக்கு வந்து தயார் நிலையில எடுத்து வச்சிட்ருக்கு. அபிஷேகங்களை பார்த்தீங்கன்னா கன்னிமூலையில் இருக்கக்கூடிய கன்னிமூல கணபதி வலம்புரி அந்த கணபதிக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்கள் தொடர்ந்து நடைபெற்றது. விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்கள் நிறைவடைந்த பிறகுதான் ஸ்ரீ சித்திரகுப்தருக்கும் அங்கே வந்து அபிஷேகங்கள் ஆரம்பிச்சாங்க. அவருக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலுமே அடுத்தது அவருக்கான அலங்காரங்களும் நெய்வேத்தியங்களும் அங்கே வைப்பதற்கான அனைத்து பொருட்களுமே அங்கே கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டே இருக்காங்க ஒன் பை ஒன்னா. இப்போ அங்கே நெய்வேத்தியங்கள் வைப்பதற்கான, அதாவது ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் என்னென்ன நெய்வேத்தியங்கள் இருக்கோ அவை அனைத்துமே இன்றைய நாளில் அவருக்கு அங்கே எடுத்து தயார் நிலையில் எடுத்து வைக்கப்பட்டுருக்கு. அதுபோக அவருக்கு உகந்த மலர்கள் மாலைகள் என்னென்ன இருக்கோ அவை அனைத்தும் அங்கே தயார் நிலையில் கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க. பிரசாத பை, பிரசாத பையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வைக்கணுமோ, அதாவது சுமங்கல் அன்றைய நாள் பௌர்ணமி அப் என்பது என்பது அப்படிங்கிறதுனால அதில் சுமங்கலி பெண்களுக்கான மஞ்சள் சரடு, குங்குமம், மஞ்சள், ஒரு தேங்காய், ஒரு பழம், ஒரு பழம்ங்கிறது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் ரெண்டு பழம் வச்சுருக்காங்க. ஒரு எலுமிச்சம்பழம் கனி வைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீ சித்திரகுப்தருடைய விபூதி பிரசாதம், அது போக ஒரு நோட்டு, ஒரு பேனா, இவை அனைத்தையுமே அந்த பிரசாத பையில வைத்து அந்த பிரசாத பைகளுமே பைகளுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு அங்கே முன்பு கொண்டு வந்து வைக்கப்பட்டுருக்கு. அடுத்தது அவருக்கு உகந்த மலர்கள் என்னென்ன, மாலைகள் என்னென்ன மாலைகள் அவருக்கு வைக்கலாம், நெய்வேத்தியங்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். அதில் ஒரு பொருள் கூட குறைவில்லாமல் எல்லா பொருட்களுமே அவருக்கு அங்கே கொண்டு வந்து இன்றைய நாள் வைக்கணும் அப்படிங்கிறதுனால அனைத்து பொருட்களுமே எல்லாமே அழகாக ரொம்பவும் தொகுக்கப்பட்டு அவருக்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போது அபிஷேகங்கள் வந்து நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு நெய்வேத்தியங்கள் வைக்கப்பட்டு அலங்காரங்களும் அவருக்கு நிறைவடைந்தது. மிகவும் ஒரு ராஜ அலங்காரத்தில் தங்கத்தால் ஆன அந்த மகுடம், அந்த கிரீடத்தை சூடி பொன் ஆபரணங்களை அணிந்து முத்து மாலைகளை எல்லாம் அவருக்கு அணிவிச்சு அவருடைய புத்தகங்களும் பல வகையான நோட்டு, பேனா, பென்சில், நிறைநாளிப்படி, முக்கனிகள், அவருக்கு உகந்த மலர்கள், உகந்த மாலைகள் மற்றும் அம்மனுடைய அந்த முகப்பு, சித்திர சித்திரகுப்தருக்கு உகந்த அந்த மாலைகள், தாமரை மலர்களாலையும் அவருக்கு வந்து ஒரு மிகவும் சிறப்பான ஒரு அலங்காரம் வந்து அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அந்த அவருக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த கனிகளை பார்த்தீங்கன்னா கொத்தோடு அவருக்கு அந்த திராட்சைகளும் மாங்கனிகளும் வைக்கணும் அப்படிங்கிறதுனால அதுவும் அவருக்கு அங்கே வச்சுருந்தாங்க. கண் திறந்த இளநீர், கண் திறந்த நொங்கு, பாதகம், பாயசம், நெய்வேத்தியங்களை வந்து எல்லா வகையான பட்சணங்களும் சித்திர அன்னங்களும் பொங்கல் இவை அனைத்துமே அவருக்கு அங்கே நெய்வேத்தியமாக படையலில் வந்து அங்கே வச்சிருக்கு. சிறப்பு அந்த அலங்கார வைபவங்கள் எல்லாமே முடிந்த பிறகு அவருக்கு பார்த்தீங்கன்னா தீபாராதனைகள், தீபாராதனைகளில் எல்லா வகையான அந்த தீபாராதனைகளுமே அங்கே தயார் நிலையில் எடுத்து வைக்கப்பட்டு ஒவ்வொரு தீபாராதனைகளையும் அவருக்கு அங்கே வந்து காமிச்சிட்ருக்காங்க. ஒரு முகத்திலிருந்து இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, இருபத்தி ஒன்று கும்பதீபம், பஞ்சமுக தீபம் இவை அனைத்துமே அவருக்கு இருபத்தி ஏழு வகையான அந்த தீபம் இது எல்லாமே அவருக்கு ஒவ்வொன்றா வந்து தீபாராதனைகள் காமிச்சிட்ருக்காங்க. அவருக்கு அங்கே அந்த கலச தீர்த்தம் அவங்க செய்யும்போது கூட அந்த கலசங்களை எடுத்துக்கொண்டு அந்த ஆலயத்தை, அந்த கர்ப்ப கிரகத்தை வந்து ஏழு முறை வலம் வந்த பிறகுதான் அந்த கலச தீர்த்தத்தால் அவருக்கு அங்கே வந்து ஒரு உயிரோட்டம் கொடுக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகங்களை நிறைவு பண்ணிட்டு இப்போது தீபாராதனைகளை செஞ்சிட்ருக்காங்க. சோடச உபச்சாரம் என்பது இந்து கோவில்களில் இறைவனுக்கு நெய்வேத்தியத்தை தொடர்ந்து செய்யப்படும் பதினாறு வகையான உபச்சாரங்களாகும். இதனை சோடச உபச்சார பூஜை, சோடச ஜி தீபாதாரணை, சோடச தீபாராதனை உபச்சாரம் எனவும் அழைப்பார்கள். இந்த தீபாராதனையும் ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு இன்றைய நாளில் வந்து மிகவும் சிறப்பான முறையில் அந்த தீபாராதனைகளை வந்து அவருக்கு காமிச்சிட்ருக்காங்க.
இந்த சோடச தீபாராதனை காண் காமிச்சிட்டு இருக்கும் போதே அப்பவும் அந்த ஸ்ரீ சித்திரகுப்தருடைய பாடல்களும் அவருடைய அந்த தல வரலாறு மற்றும் ஸ்ரீ சித்திரகுப்தர் அவதரித்த அந்த கதைகளை பற்றின ஒரு பாடல்கள் எல்லாமே ஒருபுறம் வந்தாங்க பாடிட்டு இருக்காங்க. அந்த கதைகளையும் அந்த ஒலிபெருக்கியில் வந்து ஒலி ஒலிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. கோமாதா புத்திரன், இந்திரன் இந்திராணியினுடைய வளர்ப்பு மகன், சித்திரத்தில் உதித்த புத்திரன், சிவபெருமானினுடைய சிவபுத்திரன், இப்படி பல பெயர்களை கொண்ட ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு இந்த ஒரு அலங்காரம் பார்த்தீங்கன்னா மிகவும் அழகா ராஜ அலங்காரத்துல கணக்கு எழுதும் கோலத்துல பகவான் வந்து நமக்கு காட்சி கொடுத்துட்ருக்காரு. அந்த சோடச உபசாரங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா ஆவாகனம், தாபனம், சன்னிதானம், சனிரோத்ரம், அவகுண்டவம், தேனமுத்திரை, பாத்தியம், அசமணியம், அருக்யம், புஷ்பதானம், தூபம், தீபம், நெய்வேத்தியம், பானியம், சிமச சமர்ப்பணம், ஆராத்திரிகை இவை அனைத்துமே அவருக்கு அங்கே படைக்கப்பட்டிருந்தது. சோடச உபசார தீபங்கள், அதாவது தூபம், ஏக தீபம், அலங்கார தீபம், புஷ்ப தீபம், நாகதீபம், சூல தீபம், புருஷாமிருக தீபம், கூர்ம தீபம், கஜ தீபம், சிம்ம தீபம், வியாக்கிர தீபம், கொடி தீபம், மயூர தீபம், பஞ்ச தட்டுடன் பூர்ண கும்ப தீபம், நட்சத்திர தீபம், மேரு தீபம். இந்த அலங்கார தீபம் பார்த்தீங்கன்னா அதாவது பதினோரு அடுக்குகள் கொண்டக்கூடிய அந்த தீபங்கள் மற்றும் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இவை அனைத்துமே அவருக்கு அங்கே தீபாராதனையாக காட்டப்பட்டிருந்தது. புஷ்ப தீபம், அதாவது மகாதீபம் நம்ம அழைக்கப்படுவது உண்டு, அவையும் அதில் இருக்குது. நந்தி தீபம், ஆமை, யானை தீபங்கள் எல்லாமே அவருக்கு காமிச்சாங்க. நட்சத்திர தீபங்களை பார்த்தீங்கன்னா இருபத்தேழு திரிகள் இடக்கூடிய அந்த தீபம் மற்றும் மேருமலை போன்ற தோற்றத்துடன் கூடிய அந்த தீபங்களும் அவருக்கு அங்கே வந்து காண்பிக்கப்பட்டது. அதுபோக அதுபோக அந்த சோடச பொருள்கள் என்ன பார்த்தீங்கன்னா கண்ணாடி, குடை, ஆலவட்டம், சாமரம், விசிறி, கொடி இவைகளும் அங்கே அதில் வந்து இருக்குது. அந்த சாமரங்கள் அதாவது வெண்பட்டால் செய்யப்பட்டு பயன்படுத்துகின்றனர். குடை, ஸ்தாபனம், பாத்தியம் கொடுத்தல், ஆசனம் அணித்தல், அர்க்கியம், அபிஷேகம், வஸ்திரம், சந்தனம், புஷ்பாஞ்சலி, தூய தீபம், நைவேத்தியம், ஹோமம், கேவத்தியம், நர்த்தனம், உத்வாசனம் இவை எல்லாமே அங்கே வந்து ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு ஆகாம விதிப்படி அங்கே நடைபெற்றது. இதை தொடர்ந்து அவருக்கு சங்கொலி, அதாவது நம்மளுடைய தலைமுறை தலைமுறையாக நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய நம்மளுடைய பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வலம்புரி சங்கினால சங்குலிகளை எழுப்பியும் அவருக்கு அந்த சண்டையினால் அந்த சத்தங்களையும் அவருக்கு எழுப்பி அவருக்கு அங்கே மிகவும் நிறைவான ஒரு அந்த தீபாராதனையை அவங்க வந்து நிறைவு செய்தார்கள்.
அதைத் தொடர்ந்து சிறப்பு அந்த அர்ச்சனைகள், அதாவது நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த பக்தர்களுக்குமே அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்த அவர்களுடைய நட்சத்திரங்களுக்கும் அர்ச்சனைகள் எல்லாமே அங்கே அவர்கள் முன்னாடி நமக்கு வந்து செஞ்சிட்ருந்தாங்க. அதிகாலையில் அவருடைய பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய இந்த நாளில் சித்திரை அந்த மாதத்தில் இந்த சித்திரை பத்தாம் தேதியில் அவர் அவதரித்த இந்த பொன்னான நாளில் அவருக்கு இந்த தீபாராதனைகள் எல்லாமே காண்பித்த பிறகு அர்ச்சனைகள் எல்லாமே எல்லா பக்தர்களுக்குமே செய்தார்கள். நம்ம ஆலயத்திற்கு வருகை புரியாதவர்களுக்கும் வர முடியலன்னு சொன்னவர்களுக்கும் இந்த ஒரு பதிவு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதை கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அர்ச்சனைகள் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பேப்பரில் எழுதி கொடுத்துருந்தீங்க, அவர்களுடைய பெயர்கள் எல்லாமே அங்கே அர்ச்சனைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து போன வருடம் நம்மளுடைய ஆலயத்திற்கு வந்து நட்சத்திரங்கள் எல்லாமே எழுதி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவர்களுடைய பெயர்களும் விடுபடாத வகையிலையும் நம்ம ஆலயம் ஆரம்பம் முதல்ல இருந்து வந்து வந்துட்டுருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுடைய அந்த நட்சத்திரங்களுக்கும் இன்று வரை வந்து இன்றைய நாளிலும் ஒரு சில பக்தர்கள் கொடுத்த அவருடைய பெயர்களுக்கும் ஜென்ம நட்சத்திரம் முறைப்படியும் அந்த நட்சத்திரங்களை வைத்தும் பெயர் நாமங்களை வைத்தும் அர்ச்சனைகள் எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. சோடச உபசாரங்களை தொடங்கும் முன்னாடி பூஜைக்கான சில சுத்திகளை வந்து செய்யணும். அதையும் அவங்க வந்து ரொம்பவும் சிறப்பாக நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. ஆத்ம சுத்தி, அதாவது பூஜை அவங்க செய்யக்கூடிய அந்த இதெல்லாமே பண்ணுறது, ஸ்தான சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி, இந்த சுத்தி முறைகளையும் முடிச்சுட்டு இந்த சோடச உபசார பூஜையை தான் இவங்க தொடங்க தொடங்கணும். அதுவும் மிகவும் சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா அந்த சங்கொலிகள் எல்லாமே அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சங்கொலிகள் அது அதோட அந்த துயிலால் அந்த சித்திரகுப்தருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இது பண்ணும்போது பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அந்த அலங்காரத்திற்கும் அவருக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து ஒரு விதமான அந்த அலங்கார வைபவ அந்த இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த சோடச உபச்சார மந்திரங்களையும் ஒலித்து கொண்டே இந்த தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது மிகவும் ஒரு சிறப்பிற்கு சிறப்பிற்குரிய ஒரு விஷயந்தான். அந்த மந்திரங்களையும் நம்ம கேட்பதற்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அந்த மந்திர ஒலிகளும் அங்கே ஒலிக்கப்பட்டு கொண்டிருந்தது. மாதத்துக்கு ஒரு நாள் முழு நிலவு தினமான பௌர்ணமி வருகிறது. சில மாதங்களில் இரண்டு முறையும் வருவதுண்டு. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள் சித்ரா பௌர்ணமி நாளாகும். இந்த நாளில் ஸ்ரீ சித்திரகுப்தரை வணங்குவது மிக மிக சிறப்பு. சித்திரகுப்தன் முதலில் பார்வதி தேவிக்கு ஒரு சித்திர வடிவில் பிறந்தார் என்பதும், பின்னர் கோமாதா காமதேனுவின் வயிற்றில் நுழைந்து சித்ரா பௌர்ணமி நாளன்று பிறந்தார் என்பதும் ஐதீகம்.
மேலும் சித்ரா பௌர்ணமி அன்றுதான் சித்திரகுப்தனினுடைய திருமணம் நடைபெற்றதாகவும் ஐதீகம். யமலோகத்தில் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தருக்கான விழாவாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் விரதமிருந்து ஸ்ரீ சித்திரகுப்தரை வணங்கினால் அவர் நமது பாவ கணக்குகளை குறைத்து நற்கணக்குகளை அதிகமாக்குவார் என்பது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. இன்றைய நன்னாளில் ஸ்ரீ சித்திரகுப்தரை வணங்கினால் முற்பிறவியில் செய்த பாவங்களும் இப்பிறவியில் செய்த பாவங்களும் அகலும் என்பதும் ஒரு நம்பிக்கை. இந்திரனின் குரு பிரகஸ்பதி ஆவார். ஒரு சமயம் இந்திரன் பிரகஸ்பதியை மதிக்க தவறியதன் காரணமாக அவர் இந்திரனை விட்டு விலகினார். குருவின் வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தினால் இந்திரன் பல தீய செயல்களை செய்ய தொடங்கினான். இதை அறிந்த குரு பிரகஸ்பதி மீண்டும் இந்திரனிடம் வந்தார். இந்திரன் தனது குரு இல்லாத நேரத்தில் தான் செய்த தவறுகளுக்கு பரிகாரம் தேட விரும்பி தனது குருவான பிரகஸ்பதியிடம் கேட்டபோது அதற்கு குரு பிரகஸ்பதி இந்திரனை புனித யாத்திரை மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். அதன்படி புனித யாத்திரை மேற்கொண்ட இந்திரன் மதுரையில் ஒரு இடத்தை சேர்ந்தபோது தனது தோளில் இருந்து பாவச்சுமையானது திடீரென விலகியதை உணர்ந்தார். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் மிகவும் அவசியமான ஒன்று. ஏனெனில் இந்த தினத்தில் கோயில்களில் சக்தி அதிகரிப்பதாக ஐதீகம். இந்த நாளில் கோயிலுக்கு சென்று வணங்கினால் நமது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பதும் ஒரு நம்பிக்கை. இந்த நாளில் கோயிலுக்கு சென்றால் அங்குள்ள நல்ல அதிர்வலைகள் நம் மீது பட்டு அதன் தாக்கத்தால் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து நமக்கு நன்மை கிடைக்கும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் வீட்டு பூஜை அறையிலும் வழிபாடு செய்யலாம். சித்ரா பௌர்ணமி அன்று அவரவர் குலதெய்வம் மற்றும் மூதாதையர்களினுடைய வழிபாட்டால கர்ம வினைகளை நம்ம வந்து அகற்றிக்கொள்ள முடியும் என்பதும் ஒரு நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி நாளில்தான் தான தர்மங்கள் நம்ம அதிகமாக நம்ம செய்யணும். அந் அவ்வாறு நம்ம அந்த தான தர்மங்களை செய்தால் அது நம்மையும் நம் குழந்தைகளையும் அடுத்து வரும் ஏழு தலைமுறைகளுக்கும் காக்கும். தீபாராதனைகள் அனைத்துமே நிறைவடைந்த பிறகு ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள் அனைவருமே ஸ்ரீ சித்திரகுப்தர் வழிபாடு செய்து சென்றார்கள். இந்த ஸ்ரீ ஸ்ரீ சித்திரகுப்தருடைய கற்பூர அந்த தீபாராதனைகளை பார்த்துட்டு நைவேத்தியங்கள் பிரசாதம் எல்லாருமே வாங்கிட்டு போனாங்க. வெளிநாட்டிலிருந்து வந்த பக்தர்கள் அனைவருமே நம்மளுடைய ஆலயத்திற்கு வந்தது மிக மிகவும் ஒரு சிறப்பிற்குரிய விஷயந்தான். இங்கே ஸ்ரீ சித்திரகுப்தருடைய தீபாராதனைகள் முடிந்த பிறகு அன்னதானங்கள் அட அடுத்தபடியான ஒரு இது நடந்துட்டு இருந்தது. அந்த அன்னதானத்தில் ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு ஆன உகந்த அந்த சித்திர அன்ன சாதங்கள், சர்க்கரை பொங்கல் மற்றும் பல அபிஷேகங்கள் எல்லாமே வந்து அங்கே வந்து அபிஷேக பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அங்கே வந்து அன்னதானமாக கொடுக்கப்பட்டிருந்தது.
இந்த ஒரு காணொளி பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்திற்கு ஒரு சில பேர் அபிஷேகங்களை பார்க்க முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கும் இந்த ஒரு காணொளி மிகவும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வருடம் வந்த அனைத்து பக்தர்களுக்குமே உங்களுடைய தொலைபேசி எண்கள் எல்லாமே நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அனைத்துமே நம்மளுடைய அந்த ஆலயத்தினுடைய ஒரு குழுவில் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அதிவிரைவில் உங்களுடைய தொலைபேசி எண்களும் அதில் இணைப்பதற்கான வேலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. அருள்மிகு ஸ்ரீ சித்திரகுப்தர் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி பூஜை மற்றும் ஆண்டு விழா சித்திரை மாதம் பத்தாம் நாள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி சித்திரை நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபநாள் சுப வேளையில் காலை நான்கு மணிக்கு மேலிருந்து ஆறு மணி வரை மேஷ லக்னத்தில் கணபதியாகமும், காலை ஐந்து மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் விசேஷ சிவ தத்துவ சித்திரபுத்திரியாக பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் அலங்கார வைபவங்களும் நமது சித்திரகுப்த சுவாமியினுடைய ஒன்பதாம் ஆண்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்று இருப்பது. இந்த ஆலயத்திற்கு அனைவரும் வருகை தந்து ஸ்ரீ சித்திரகுப்தரை தரிசித்து போனது மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். கிழக்கு முகம் பார்த்தபடி ராஜ அலங்காரத்தில் அனைத்து வகையான மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சித்திரகுப்தர் வந்து மக்களுக்கு வந்து மிகவும் அருள் அருள் காட்சி நமக்கு அளிச்சிட்ருக்காங்க. வந்த அனைத்து மக்களுக்குமே வந்து ஸ்ரீ சித்திரகுப்தருடைய அருளும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்க ஸ்ரீ சித்திரகுப்தரை நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.